இந்த ஆலயத்தில் நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறார். இன்ன வரைக்கும் நம்ம வீட்டில் எதாக இருந்தாலும் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். அது எந்த ஊரில் எந்த சாமியால் யாருக்கு? இங்கே ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிக ராசிக்கு உரிய கோவில். அதனால தான் உடம்புல வரக்கூடிய வியாதிகளையும் மனக்குறை போக்கக்கூடிய க்ஷேத்திரம் அப்படின்னு வருது. அதேமாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சுவாமிக்கு அபிஷேகம். அதில் அன்னத்தில் நெய் கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி மருந்தாக கொடுப்போம். தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயில் அது சிறப்பு. என்ன கோரிக்கையோ அவள் அந்த கோரிக்கையை நினச்சி போட்டு முழுங்கிட்டான்னா அவளுக்கு அது நிவர்த்தி ஆகிறதா ஐதீகம். சொரியாசிஸு, கிட்னி ஃபால்ட்டு, கல், இதுக்கெல்லாமே மூலிகைங்க சொல்லுவாங்க நிறைய பேர். அதுக்காக ஒன்று நினைக்கிறோம். இங்கே உச்சிட்ட கணபதி ஏற்பட்டது இந்த ஆலயத்தில் சிசு கத்தி தோஷம். அதனால் இங்கே பதினோரு திங்கக்கிழமை தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கோட ஒரு அச்சுவெல்ல கட்டி வச்சு அர்ச்சனை பண்ணால் புத்திர சந்தானம் உண்டாகும், தீய எண்ணங்கள் போகும், நல்ல புத்திகள் உண்டாகி நல்ல சௌகரியங்கள் உண்டாகும். யோகத்தை கொடுத்த யோகாம்பிகைன்னு அம்பாளுக்கு இங்கே பெயர். ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திரு கைலாய பரம்பரை என்னும் சொல்லும் திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான யோகாம்பிகா சமேத அக்ஷயநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா, இன்ன வரைக்கும் நம்ம வீட்டில் எதாக இருந்தாலும் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். அது எந்த ஊரில் எந்த சாமியால் யாருக்கு அப்படின்னா, திருமாந்துறையில் அக்ஷயநாதரால் நவகிரகத்துக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வழி பிறந்தது. இங்கே ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிக ராசிக்கு உரிய கோவில். ஜோசியெல்லாம் பார்த்தா ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, கடகலக்கணம் அப்படிங்க நினைப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு டியூட்டி, நவகிரகங்களில் ஒன்று ஒன்றுக்கு ஒரு டியூட்டி உண்டு. அப்படி வரக்குள்ள சந்திரனுக்கு என்ன டியூட்டி அப்படின்னா மனசு, உடம்பு, மனசஞ்சலங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது, உடம்புல வரக்கூடிய வியாதிகளை நிவர்த்தி பண்ணக்கூடியது அவருக்கு டியூட்டி. அது அது இந்த டூ இந்த கோவில் ஆலயத்தால தான் உடம்புல வரக்கூடிய வியாதிகளையும் மனக்குறை போக்கக்கூடிய க்ஷேத்திரம் அப்படின்னு வருது. அதேமாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு சுவாமிக்கு அபிஷேகம். அதில் அன்னத்தில் நெய் கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி மருந்தாக கொடுப்போம். தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயில் அது சிறப்பு. பத்து பத்து பேருக்கு அவள் அவளுக்கு என்ன கோரிக்கையோ அவள் அந்த கோரிக்கையை நினச்சி போட்டு முழுங்கிட்டான்னா அவளுக்கு அது நிவர்த்தி ஆகிறதா ஐதீகம். சொரியாசிஸு, கிட்னி ஃபால்ட்டு, கல், இதுக்கெல்லாமே மூலிகைங்க சொல்லுவாங்க நிறைய பேர். அதுக்காக ஒன்று நினைக்கிறோம். இந்த ஆலயத்தில் ரோகிணி நட்சத்திரக்காரங்கள், ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திரன் உச்சமாக போகிறார். அவள் வந்து இங்கே தரிசனம் பண்ணக்குள்ள அவளுக்கு அனுகிரகம் கிடைக்கிறதாக ஐதீகம். விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சமாக போகிறார். அம்மாவுடைய கிரகம் சந்திரன், அப்பாவுடைய கிரகம் சூரியன். அப்படி வரக்குள்ள சந்திரன் நீச்சமாக போனதுனால இந்த விருச்சிக ராசியை பிறந்தவங்களுடைய அம்மாவை வந்து பாதிக்கும். அந்த பாதிப்புகள் நிவர்த்தி பண்ணுறதுங்கிறது இங்கே திங்கட்கிழமையில் வந்து ஒரு கிலோ அரிசி, ஒரு வெள்ளை வஸ்திரம், சந்திரனுக்குரிய தானியம் அரிசி, சந்திரனுக்குரிய வஸ்திரம் வெள்ளை வஸ்திரம், இது ரெண்டையும் நான் அவனுக்கு பிரீதி பண்ணியிருக்கேன், என்னுடைய குடும்பத்தில் நல்ல பிரகாசம் கிடைக்கணும்னு சொல்லி எண்ணெய் வாங்கி கொடுத்து வழக்கு போகிறது இந்த ஆலயத்தில் பரிகாரம். அது செய்தாலே அவளுக்கு அனுகிரகம் கிடைக்கிறதா ஐதீகம். இங்கே உச்சிட்ட கணபதி ஏற்பட்டது இந்த ஆலயத்தில் சிசு கத்தி தோஷம்.
அந்த சிசுகத்தி தோஷத்துக்காக இங்கே வந்து நீலதாராங்கிற அரைக்கியோட பரமேஸ்வரனுக்கு தோப்புக்காரம் போடுறார். இப்போ பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணி நீ எது பாவம்னு நினச்சி இங்கே வந்தியோ அதையே இங்கே அனுகிரகமாக வச்சுக்கோங்கிறார். அதனால் இங்கே பதினோரு திங்கக்கிழமை தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கோட ஒரு அச்சு வெள்ளை கட்டி வச்சு அர்ச்சனை பண்ணால் புத்திர சந்தானம் உண்டாகும். தீய எண்ணங்கள் போகும். தீய எண்ணங்கள்னால் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது தீய எண்ணங்கள், அது நம்மளை விட்டு விலகி நல்ல புத்திகள் உண்டாகி நல்ல சௌகரியங்கள் உண்டாகும். அது தமிழ்நாட்டிலே இந்த ஒரு இடத்துல வந்து அம்மையப்பன் இருப்பற காட்சி கொடுக்குறார். சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாரி இங்கே கானாபத்திய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி கருங்கல் கல்வெட்டில் இருக்குங்க. அதுக்காக ஒரு க்ஷேத்திரம். பார்வதி தேவியார் பரமேஸ்வரனால் சாபம் ஏற்பட்டு கிளி சாபம் ஏற்படுது. அப்படி கிளி சாபம் ஏற்படுறதுனால எங்கே போனால் நமக்கு தீர்வு காணும்னு நினைக்கிறார். அப்போ பரமேஸ்வரன் பூலோகத்தில் ஆம்ரவனம்ங்கிற க்ஷேத்திரம் இருக்குது, அங்கே தஞ்சம் பண்ணி தவம் பண்ணுங்கிறார். அப்போ பார்வதியார் கிளிரூபமாக பறந்தன் வந்து மாங்காட்டில் உட்காந்துட்டு பார்த்தா சுவாமி சுயம்புலிங்கமாக காட்சி கொடுக்குறார். அப்போ இங்கே தான் நமக்கு விமோச்சனம் சொல்லிட்டு கிளிரூபமான பார்வதி தேவியார் இங்கே பூஜை செய்து அனுகிரகம் பெற்று இங்கே பரமேஸ்வரனை கல்யாணம் செய்து கொள்கிறார். ஆகையினால் இங்கே அம்பாள் வந்து வலது பாகத்தில் கல்யாண கோலத்தில் காட்சி. இது ஆரம்ப வரலாறு, பல லட்சம் வருஷங்களுக்கு முன்பாக. இரண்டாவதாக காலமாமுனிவருக்கும் நவ கிரகங்களுக்கும் சாப பாப ஊழ்வினையினால் க்ஷயரோகம் ஏற்படுது. அப்படி க்ஷயரோகம் ஏற்படுற காலத்தில் எங்கே போனால் நமக்கு தீர்வு காணும்னு நினைக்கிறார். அப்படி வரக்குள்ள அட்சயநாதர் ஆலயத்துக்கு சென்றால் நம்மளுடைய ஊழ்வினை நிவர்த்தி ஆகும்னு நினைக்கிறார். அப்போ இங்கே காலமாமுனிவர் நவகிரகத்தை அழைச்சின்னு இங்கே வரார். இங்கே வரக்குள்ள சொல்கிறார், இந்த ஆலயத்தில் நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறார். எப்படி அப்படின்னா அவளுடைய க்ஷயரோக நிவர்த்திக்காக இங்கே வர காலத்தில் வெள்ளருக்கு காட்டில் தங்கியிருந்து பதினஞ்சு தினங்கள் அட்சய தீர்த்தத்திலையும் சந்திர தீர்த்தத்திலையும் சாணம் பண்ண சொல்கிறார். அப்படி வரக்குள்ள வெள்ளருக்கு காட்டில் டெய்லி சாணம் பண்ணிட்டு இருக்கா. அவள் சாணம் பண்ணக்குள்ள பதினஞ்சாவது நாள் தை மாதம் ஒன்றாந்தேதி, அந்த ஒன்றாந்தேதி அட்சய தீர்த்தத்தை சாணம் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சந்திரகணத்தில் சாணம் பண்ணுறா. அப்படி சாணம் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல உள்ள கங்கையெல்லாம் பொங்கி அவள் மேலே தானாகவே படுகிறது. அப்படி பட்டதுனால அவளுடைய சாப பாபங்கள் ஊழ்வினை நிவர்த்தியாகுது, அவளுடைய க்ஷயரோகம் நிவர்த்தியாகுது. அப்போ பரமேஸ்வரன்ட்ட ஆனந்தத்தோடு ஓடி வரா, நாங்கள் இந்த ஆலயத்துக்கு குறையோடு வந்தோம், எங்கள் குறையை நிவர்த்தி பண்ணனால க்ஷயம்னா குறைவு, அட்சயம்னா குறைவில்லைன்னு சொல்லி சுவாமிக்கு அட்சயநாதர்னு பேர் வைக்கிறாங்க. அம்பாளுக்கு யோகத்தை கொடுத்த யோகாம்பிகைன்னு அம்பாளுக்கு பேர். நம்ம யாருக்காவது ஒரு உதவி பண்ணால் என்ன சொல்கிறோம், அந்த புண்ணியவான் நல்லது செய்தார், அந்த புண்ணியவதி நமக்கு வேலை வாங்கி கொடுத்தான்னு சொல்கிறோம். அந்தமாரி யோகத்தை கொடுத்த யோகாம்பிகைன்னு அம்பாளுக்கு இங்கே பெயர். அந்த மூவாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்பாக அந்த சந்தன கிணறு பொங்கி அம்பாளுக்காக பொங்கினது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இந்த கிணறு பொங்கி வழிஞ்சது. நமக்காக இந்த கலியுகத்தில் காட்சி கொடுத்தார். இது உலக அதிசயம். அப்படி அவளுக்கு அனுகிரகம் கிடைச்சோன்னா சூரிய பகவான் நவக்கிரகங்கள்லாம் பரமேஸ்வரன் வந்து கேட்குறார், இதே தினத்தில் உலகமே சுபிட்சமாக இருக்கணும் எங்களை மாரி அப்படிங்கிறார். அதில் தான் சங்கராந்தின்னு ஏற்பட்டது. தை மாதம் ஒன்றாந்தேதி அப்படின்னா பொங்கல் கொண்டாடுறோம். பொங்கல் நீங்கள் என்ன பண்ணுறோம், சூரியனையும் சந்திரனையும் வழிபடுறோம். அந்த பொங்கல் ஏற்பட்டதே இந்த ஆலயமாக.
கல்வெட்டுகள் கூறப்படுகிறது. அந்த மூவாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்பாக அவருக்கு ஏற்பட்டனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்ன காரணம். அதே நம்மளும் இன்றைக்கி வழி சொல்லின்னு இருக்கோம். இப்போ அனுகிரகம் கிடச்சோன்னே எங்கே போனாலும் நமக்கு தீர்வு காணணும்னு நினைக்கிற. அப்போ நீ எங்கே தங்கியிருந்தியோ அதே கோயிலாக வச்சுக்கோங்கிற. அதுதான் சூரியனார் கோவில். இப்போ அங்கே சூரியனார் கோவில் சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணுறதாக ஐதீகம். ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிகராசிக்கு உரிய கோவில். சந்திரனுக்கு பரிகாரத்தலம். சந்திரனுக்கு இருபத்தேழு மனைவி, அஸ்வதியிலேருந்து ரேவதி பரியந்தம் மனைவியாக இருக்கிறார்கள். அந்த இருபத்தேழு மனைவியில் ரோகிணிங்கிற மனைவி ஒன்றை நேசிக்கிறார். மற்ற இருபத்தாறு பேர் உதாசீனப்படுத்துகிறார். அந்த இருபத்தாறு பேர் தன்னுடைய கணவர் அழகாக இருக்கிறத நம்ம மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அழகு போட்டு இந்த இருபத்தாறு பேர் சாபம் விட்றா. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாபம் உடவுல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலைகள் குறைகிறது. அதை தான் இன்னி வரையிலும் நம்ம தேய்பிறைன்னு சொல்கிறோம். அப்போ பதினஞ்சாவது நாள் இங்கே தஞ்சம் போகிறா. ஐயோ பரமேஸ்வரா, நான் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்குறார். அப்போ பரமேஸ்வரன் காட்சி கொடுத்து, உன்னுடைய மனைவி சாபம் பொல்லாது, அவள் சாவப்படி குறைஞ்சிட்டு வா, என்னுடைய திருவருளால் இன்றிலேருந்து நீ வளர்ந்து வா அப்படின்னு சொல்லி வளர்ப்பறைங்கிறத ஒன்று ஏற்படுத்துகிறார். அதை தான் பார்த்தோன்னா மந்திரங்களில் சந்திர சூடாமணிய நமகான்னு மந்திரம் வரும். தேவாரத்தில் பார்த்தீங்கன்னா பித்தா பிறை சூடிமானேம்பா. பித்தா என்ன என்ன பைத்தியம், பிறைனா சந்திரன், சூடியவன் பரமேஸ்வரன். ஒரு வேலைக்காரனை தூக்கி வச்சுன்னு ஆறு ஏ அப்படின்னு தமிழ் பொருள் அது. அதுக்காக உரியது தான் சந்திரனுக்கு பரிகாரஸ்தலம்னு வந்தது. அந்தமாரி பார்த்தீங்கன்னா ஜென்மாந்திர திருஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த ராசிக்காரர்களுக்கு இது முக்கியம். ஒவ்வொரு கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா மும்மூணு வரும். இப்போ சூரியன் எடுத்தோன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம், சுக்கிரன் எடுத்துட்டா பரணி பூரம் பூராடம். அந்தமாரி சந்திரனுக்கு கார்த்திகை ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரக்காரா இங்கே வந்து தரிசனம் பண்ணக்குள்ள அவளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதாக ஐதீகம். இந்த கிணத்தினுடைய சிறப்பு அப்படின்னா இருபது அடி தான் இந்த கிணத்தினுடைய அளவு. எந்த காலத்தில் இங்கே சித்திரை மாதம் வந்து பார்த்தாலும் இந்த தண்ணியை வற்றாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் இந்த சந்திர தீர்த்தம் அப்படிங்கிற பேர். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு அதுதான் இங்கே இந்த ஆலயத்து சிறப்பு. இங்கே வைகாசி விசாகம் பத்து நாள் திருவிழா, ஏழாம் திருநாளைக்கு திருக்கல்யாணம் அங்கே இங்கே சிறப்பாக நடைபெறும். அனைவரும் வந்திருந்து தரிசனம் பண்ணி அவாவா குடும்ப க்ஷேமத்தோடு ஆரோக்கியமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.